அட்லாண்டா வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம். முதல்ல உங்க அனைவருக்கும் உலக தாய்மொழி நாள் வாழ்த்துக்கள். இந்த தாய்மொழி நாள்ல நம்ம தாய்மொழியான தமிழ் மொழிக்காக, செம்மொழியான தமிழ் மொழிக்காக அட்லாண்டா மாநகர தமிழ்ச் சங்கத்துல இருந்து தமிழ் வாரம் என்கிற ஒரு பெரிய அங்கீகாரத்தை ஜார்ஜியா மாகாணத்துல நாம பெற்றிருக்கிறோம். இதற்காக இந்த ஒரு வாரம் முழுவதும் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் செயற்குழுல இருந்தும் இலக்கிய குழுவில இருந்தும் நிறைய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வாங்க, நம்ம அனைவரும் சேர்ந்து இதை வந்து மகிழ்ச்சியா கொண்டாடலாம். நம்ம எப்படி இங்க வந்து இதை மகிழ்ச்சியா கொண்டாடுறோமோ அதே மாதிரி செய்தி வழியாக இதை அறிந்து தமிழ்நாட்டு மக்களும் இதை வந்து மிக மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. திரும்பியும் சொல்றேன், நம்ம வாங்க, நம்ம மிக மகிழ்ச்சியாக இந்த வாரம் முழுவதும் தமிழுக்காக கொண்டாடுவோம். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.